ஏசாயா 30வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனம்.
சீயோனை சேர்ந்த ஜனங்கள்
எருசலேமில் வாசமாயிருப்பார்கள், இனி இனி நீ அழுது கொண்டிராய்.
இனி நீ அழுது கொண்டிராய்,
அப்ப ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, எப்பவும் கண்ணீரை நிறுத்தணும்னு கர்த்தருக்கு தெரியும். இனினாலே அதுல டைம் இருக்கு, டைம் இருக்கு. இதுவரை நீ அழுதுட்ட, இனி. அப்ப அந்த அழுகையின் காலம் எவ்வளவு என்பது கர்த்தருக்கு தெரியும். அதற்கு முந்தின வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? 18வது வசனம்.
ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார்.
உங்களுக்கு இறங்கும்படி. அப்ப கர்த்தர் எதுக்கு காத்திருக்கிறார்? கர்த்தர் அந்த டைமுக்காக அவருக்கு இரக்கம் இருக்கிறது. அந்த டைம்ல தான் அவருக்கு இரக்கம் வரணும்னு கிடையாது, அவருக்குள்ள அந்த இரக்கம் இருக்கிறது. ஆனா அந்த காலம் இருக்கிறது அல்லவா, கர்த்தர் குறித்து வைத்திருக்கிற காலம் இருக்கிறது அல்லவா. எல்லாவற்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு, அள ஒரு காலம் உண்டு. அந்த காலம் வர்றது வரைக்கும் அவர் wait பண்ணிட்டு இருக்கிறார். அந்த டைம். அதனாலதான் பைபிள் சொல்லுகிறது சங்கீதம் 102ல, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர். அடுத்த வார்த்தை, அதற்கு தயை செய்யும் காலமும் குறித்த நேரமும்.
அதற்காக குறி வந்தது.
கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலதான் ஆண்டவர் wait பண்ணிட்டு இருக்கிறார். அந்த டைம் வரும்போது கர்த்தர் சொல்ற, இனி நீ அழுது கொண்டிராய். 19வது வசனம்.
சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள்.
இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே.
உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார்.
இதுவரை என் ஜெபத்துக்கு வந்த பதில் எப்படி இருந்ததுன்னா, wait பண்ணு, wait பண்ணு, wait பண்ணு, wait பண்ணு, wait பண்ணு. ஏன்னா முந்தின வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஆனா அந்த வெயிட்டிங் பீரியட் முடியும் பாருங்க, அப்பொழுது என் ஜெபத்துக்கு பதில் எப்படி வரும் தெரியுமா? கூப்பிட்ட உடனே என் கண்ணீரை கர்த்தர் எப்படி நிறுத்துவார் தெரியுமா? என் ஜெபத்துக்கு ஏற்ற பதிலை தந்து நிறுத்துவார். ஹல்லேலூயா.